சமூக நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் அனைத்து இந்து, கிறிஸ்தவர்கள் என ஜாதி மத பேதமின்றி கலந்து கொண்டு அன்பை வெளிப்படுத்தும் விதமாக நோன்பு திறக்கும் நிகழ்வு அனைத்து இஸ்லாமியர் அமைப்பினரும் நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நேற்று எஸ்டிபிஐ கட்சி தெற்கு மாவட்ட வர்த்தக அணி சார்பில் சமூக நல்லிணக்க இப்தார் நிகழ்ச்சி திருச்சி குட்செட் ரோட்டில் உள்ள கே எம் எஸ் மினி ஹாலில் மாவட்ட தலைவர் பக்ருதீன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில தலைவர் அமீர் ஹம்சா மற்றும் மாநில நிர்வாகிகள் கலீல் ரஹ்மான், சாதிக் பாஷா, இமாம் அசான் பைஜி, மாவட்ட நிர்வாகிகள் அன்சார், முகமது சித்திக், தளபதி அப்பாஸ் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். மேலும் நோன்பு திறக்கும் பிரார்த்தனையில் தமிழ்நாட்டில் அமைதி நிலவவும், சமூக ஒற்றுமையுடன் வாழவும், ஜாதி மதம் வேறுபாடு இன்றி ஒற்றுமையுடன் வாழவும் பிரார்த்தனை செய்து நோன்பு திறக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் நிர்வாகிகள் ஷேக் அப்துல்லா, முகமது அன்சாரி, முகமது இப்ராஹிம் மற்றும் பகுதி கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
கே காதர் மொய்தீன் அவர்களே, வணிகர் ரத்னா யு எஸ் கருப்பையா அவர்களே, வணிகர் பேரவையினுடைய இளைஞரணி தலைவர் ஏ எம் பி ஹக்கீம் அவர்களே, திருச்சி காந்தி மார்க்கெட் மாங்காய் கிழங்கு வியாபாரிகள் சங்கத்தினுடைய செயலாளர் கே எச் ஜமால் முகமது அவர்களே மற்றும் இங்கே திரளாக வருகை புரிந்த அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, காந்தி மார்க்கெட்டிலே நாற்பது ஆண்டு காலம்.